நமஸ்காரம். ரிஷிகள், சான்றோர் மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக மரபுகள் ஏன் மந்திரங்களை திரும்ப திரும்ப உச்சரிக்கச் சொல்கிறார்கள் என்று நீங்கள் யோசித்ததுண்டா? இந்த வீடியோவில் மந்திரங்களை ஜபிப்பதற்கான ஆழமான ஆன்மீக மற்றும் விஞ்ஞான காரணங்களை, சான்றோர் கூறிய விளக்கங்களை மற்றும் இது எவ்வாறு நம் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் மாற்றி வைக்கிறது என்பதை ஆராய்வோம். மந்திரம் என்பது சம்ஸ்கிருதத்தில் மனஸ், மனம் மற்றும் த்ரா, கருவி என்ற இரு வார்த்தைகளில் இருந்து வருகிறது. அதாவது மந்திரம் என்பது மனதுக்கான ஒரு கருவி, எண்ணங்களை அமைதிப்படுத்தும், சுவாசத்தை சமநிலைப்படுத்தும் மற்றும் தெய்வீக அதிர்வெண்களுக்கு நம்மை இசைக்கும் ஒரு புனித ஒலி அல்லது சொற்றொடர். மந்திரங்கள் வெறும் மத சடங்குகள் மட்டுமல்ல, இவை சத்தியத்தின் அதிர்வுகள், நம்பிக்கையுடனும் ஒழுங்கான லயத்துடனும் மீண்டும் மீண்டும் உச்சரிக்கப்படும் ஒலி அதிர்வுகள். இது நமது மூளையை மட்டுமல்ல, நம் இருப்பின் ஆற்றல் புலத்தையும் பாதிக்கின்றன. நவீன விஞ்ஞானம் நம் முன்னோர்கள் உள்ளுணர்வாக அறிந்தவற்றை காணத் தொடங்கியுள்ளது. மூளை அலை ஆய்வுகள், MRI scan. ஓம் என்ற மந்திரத்தை ஜபிக்கும் போது மூளையின் பயம் மையமான அமிக்டாலாவை அமைதிப்படுத்துகிறது மற்றும் ஆல்பா அலைகளை அதிகரிக்கிறது. இது மன அமைதி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. இதய துடிப்பு மற்றும் நரம்பியல் அமைப்பு. மந்திரங்கள் இதயத்தின் துடிப்பை மெதுவாக்குகின்றன, இரத்த அழுத்தத்தை சமப்படுத்துகின்றன. இது தன்னிச்சையான நரம்பியல் அமைப்பை சமநிலைப்படுத்துகிறது. மூளையின் அலை ஆய்வுகள், ஒலி மூலம் நலம் பெறுதல், சவுண்ட் ஹீலிங். சைமாட்டிக்ஸ் எனும் ஆய்வுத்துறையில் ஒலி எவ்வாறு நீர் அணுக்கள் மற்றும் துகள்களை மறு ஒழுங்குபடுத்துகிறது என்பதை காண முடிகிறது. நாம் 70% நீராக இருக்கின்றோம் என்பதால் மந்திரங்கள் நம்மை அணுவளவில் சீரமைக்கக்கூடியவை. DNA healing. ரஷ்ய ஆராய்ச்சி சில ஒலி அதிர்வுகள், குறிப்பாக மந்திரங்கள் போன்றவை, மரபணு சரி செய்யக்கூட உதவக்கூடும் என்று கூறுகிறது. அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் கூட அதிர்வுகள் செயல்படுகின்றன. பொருள் புரியாமலே ஜபித்தாலும் ஒலியின் அதிர்வுகள் பதட்டத்தை குறைத்து தியானத்தையும் மன அமைதியையும் ஊக்குவிக்கின்றன. ஸ்வாமி விவேகானந்தர், ஒரு மந்திரத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் திரும்ப திரும்ப உச்சரிப்பது ஆன்மாவை படிப்படியாக இறைவனிடம் அழைத்துச் செல்கிறது. காஞ்சி மகா பெரியவா, மந்திர ஜபம் மனதை அமைதியாக்குகிறது. காயத்ரி வேதங்களின் தாய். இது ரிக், யஜுர், சாம வேதங்களின் சாரத்தை கொண்டுள்ளது. இந்து மதம் முதல் பௌத்தம் வரை, கிறிஸ்தவம் முதல் இஸ்லாம் வரை ஒவ்வொரு மதத்திலும் தெய்வீக நாமங்கள் அல்லது ஒலிகளை மறுபடியும் மறுபடியும் உச்சரிப்பது ஒரு பொதுவான நடைமுறையாக உள்ளது. மந்திரங்கள் எந்த மொழியாக இருந்தாலும் நம் இதயத்தையும் இறைவனையும் இணைக்கும் ஒரு புனித பாலம். சம்ஸ்கிருதம் தெரியவில்லை என்றால் கவலை வேண்டாம். அந்த ஒலி அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் தனக்கே உரிய பணி செய்யும். ஆனால் பொருளை புரிந்து கொண்டு ஜபிக்கும் போது பக்தி இன்னும் ஆழமாகிறது. காஞ்சி மகா பெரியவா, வேதியியல் தெரியாவிட்டாலும் சர்க்கரை இனிப்பது போல மந்திரங்களின் அர்த்தம் தெரியாவிட்டாலும் அவை செயல்படும். தினமும் காலை 5 நிமிட மந்திர ஜபத்துடன் ஆரம்பியுங்கள். காயத்ரி மந்திரம் அல்லது ஓம் நம சிவாய அல்லது ராமா, கிருஷ்ணா அல்லது ஓம் போன்ற ஒற்றை பெயர் கூட சக்தி வாய்ந்தது. நிலைத்தன்மை, கோன்சிஸ்டென்சி என்பது சிக்கலான மந்திரங்களை தேர்ந்தெடுப்பதை விட முக்கியமானது. ஒரு மந்திரம் நம் உள்ளத்தை அமைதிக்கு, நம் ஆன்மாவை தெய்வீகத்திற்கே அழைத்துச் செல்லும். மன அழுத்தம் மற்றும் கவனச்சிதறல் நிறைந்த இன்றைய உலகில் மந்திரங்கள் என்பது பழைய சடங்குகள் அல்ல. அவை நம் சுவாசத்தை சமநிலைப்படுத்தவும் நம் மனதை தூய்மைப்படுத்தும் ஒரு புனிதமான நவீன தொழில்நுட்பம். இன்றே தொடங்குங்கள். பக்தியுடன் ஜபியுங்கள், அன்புடன் ஜபம் செய்யுங்கள். மாற்றத்தை நீங்கள் நேரில் உணர்வீர்கள். புனித நாமங்களை ஜபிப்போம்.